நீங்க எந்த ஊருக்கு போறீங்க அந்த ஊரோட மொழிக்கு மரியாதை கொடு. வஹா ஜானா தோ தமிழ், வஹா ஜானா தோ தெலுங்கு, மலையாளம், மராட்டி, கன்னடா.
கன்னட திரையுலகத்திலும் கலக்கும் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது நாம் தமிழர் கட்சி tamil desiyam அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கொள்கையை தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கட்சி ரீதியாக பெருசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயம் தமிழகத்துக்கு புதுசாக இருந்தாலும் கூட கட்சி ரீதியாக மட்டும்தான் புதுசே தவிர இயக்க ரீதியாகவோ tamil desiyam அப்படிங்கிற அந்த வார்த்தைகளோ அவங்களுக்கு புதிதே கிடையாது. அது வந்து நம்ம மொழி இருந்த காலத்திலிருந்தே இருந்துகிட்ருக்கு. ஊடையில் வந்த இந்த ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து நாம் யாருங்கிற அந்த இனத்தையே அழிக்க வச்சுருக்காங்க. அந்த விஷயத்தை எல்லாத்தையும் மீண்டு ஒரு மறு உருவாக்கம் செய்து தான் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்திருக்குங்க. அதில் அனைத்து உயிருக்குமான அரசியலுங்கிற மிக முக்கியமான ஒரு கொள்கையை அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசிக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் tamil desiyam அப்படிங்கிறது தமிழர்களை தவிர மீதி யாரும் இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. அந்தந்த ஊரில் அந்தந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள் இருக்கணும், அவர்கள் தான் ஆளணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய மிக முக்கியமான கோட்பாடு. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கை தெலுங்குக்காரன் ஆளணும், ஆந்திராவை அவர்கள் தான் ஆள வேண்டும், கன்னடாவை கர்நாடகர்கள் தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் முன்வைத்திருப்பார். அதே வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒரு வெளியாக இருக்க கன்னட திரைப்படமான ஹெட்புஷ் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி வந்திருக்குங்க. அதுதான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. ஹிந்தி பாடல்களை மட்டுமே ஒரு இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்க அந்த ஆள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தான் ஒரு கன்னடருங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவரை போட்டு ஒரு உத உதச்சி அவர்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கும் ஹிந்தி தெரியும், அது இங்கே பிரச்சனை கிடையாது, ஆனால் எந்த ஊருக்கு நீ போறியோ அந்த ஊரில் இருக்க மொழிக்கு முதல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்க கற்றுக்க, அவர்களுக்கு தான் முதல் மரியாதை தர வேண்டும். அது வந்து எங்கெங்கே அப்படின்னா, நீ தமிழ்நாட்டுக்கு போகிறேன்னா தமிழில் பேசு, கேரளா போகிறேன்னா மலையாளம் பேசு, தெலுங்கானா வரேன்னா தெலுங்கில் பேசு, அப்புறம் நான் அப்படின்னு அவரை குறிப்பிட்டு கன்னடா வரேன்னா இங்கே கன்னடம் தான் பேசணும் சரியா அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு அடித்து திருத்திருப்பாருங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத இந்த திரைப்பட காட்சியின் மூலமாகவே தெரிஞ்சுக்க முடியுது. தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் அனைத்து தேசிய மக்களுக்கும் வந்து தேவையான விஷயங்கள் எதுவோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. tamil desiyam மூலமாக மற்ற விடயங்களும் அவர்களுக்கு போய் தெரியுது அப்படின்னும் போது இன்னும் கூடுதல் சந்தோஷமாகவே தான் இருக்கிறது.